ம்.
இதை ஏன் வந்து பிரபலப்படுத்துறதுக்கான முயற்சிகள் யாருமே எடுக்க மாட்டேன்றாங்க?
அதாவது என்ன அப்படின்னா வந்து நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள் தான்.
ம்.
ஆனா எப்பவுமே வந்து இந்த பாரம்பரியமான கூறுகள், பாரம்பரியமான மருத்துவ கூறுகளா இருந்தாலும் சரி, நம்மளுடைய உணவு பழக்கங்களா இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு கட்டமைப்புக்கு உள்ள உருவாக்கி அதை ஒரு ஆய்வு அடிப்படையில வந்து கொண்டு செல்லக்கூடிய தன்மை வந்து நிறைய வரணும்.
ம். ம்.
அந்த மாதிரி இல்லாததுதான் ஒரு ரீசன் நாம சொல்லணும். அதை விட என்ன அப்படின்னா, எதற்கெடுத்தாலும் சித்த மருத்துவம் பார்த்த காலம் ஒண்ணு இருந்தது, உணவு மருந்தாகின காலமும் இருந்தது.
ம். ம். ம்.
ஆனா அந்த மேற்கத்திய பாணியில, மேற்கத்திய முக அடிப்படையில முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தலைவலி வந்தது அப்படின்னா அந்த தலைவலிக்கு வந்து அந்த சுக்கு, ஓமம், வெத்தலை, பச்சை கற்பூரம், கொஞ்சம் போல அந்த செங்கல் தயார் பண்றதுக்கான செம்மண், இது எல்லாத்தையுமே நல்லா குழைச்சு வெந்நீர்ல குழைச்சு நெத்தியில பத்து போட்டு அந்த மாதிரி வந்து அந்த தலைவலியை போக்கக்கூடிய ஒரு காலம் இருந்தது.
ம். ஓ! ம். பத்து போடுவாங்க. ம்.
அப்ப அந்த நேரங்கள்ல வந்து அந்த தலைவலி போறதுக்கு கொஞ்சம் நேரம் வந்து அதிகம் எடுத்துக்கிட்டா கூட அந்த தலைவலி அந்த நீரெல்லாம் முழுமையா எடுக்கிறப்ப அந்த தலைவலி மறுபடியும் வராம இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து மனிதனுக்கு வந்து ஒரு பிஸி ஷெட்யூல் இருக்கு. ஒரு அதாவது அரை மணி நேரத்துல வந்து ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் ஓடி போய் பணிக்காக போக வேண்டிய காலகட்டம் இருக்கிறப்ப தலைவலியா பத்து போட்டுட்டு லீவ் எடுக்க முடியாது.
கண்டிப்பா.
உடனே நவீன மருந்துகளை ஏதாவது ஒரு மருந்தை வாங்கி போடக்கூடிய அந்த பழக்கம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்ப நோயை வந்து முழுமையா தீர்க்கக்கூடிய முறை வந்து சித்த மருத்துவம், ரூட் ஆஃப் காஸ், அந்த அடிப்படையில வந்து முன்ன வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்கெல்லாம் மக்களுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு வாழ்க்கை முறை மாறி போனதுனால அவங்களுடைய மருத்துவ முறையும் மாறி போச்சு.
மாறிடுச்சு.
அதை தான் நாம சொல்லணும்.
நல்லா நல்லா சொன்னீங்க.
ஆமா.
இப்ப வந்து இங்கிலீஷ் மருந்துகள் எடுத்துட்டா உடனே அந்த நியூ கியூர் ஆகுது, அந்த நோய் வந்து உடனே கியூர் ஆகுது.
ம். ஆமா, ஆமா. ம்.
இதே வந்து சித்தா எடுத்துக்கிட்டா அதுக்கு வந்து அதிகமான காலம் தேவைப்படுது.
ஆமா,
அந்த காலம் விரயம் பண்ண மக்கள் இன்னைக்கு தயார் இல்லைன்னு சொன்னீங்க.
ஆமா.
இதை ஏன் அந்த காலங்களுக்கு ஏன் மக்கள் தயாரா இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஸோ காலங்கள் அதாவது எப்பவுமே ஒரு நிர்பந்தம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து மக்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து மக்கள் பயப்படக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க.
வந்துச்சு.
அதை நாம எப்படி சொல்லலாம் அப்படின்னா வந்து, முன்னெல்லாம் வந்து இந்த வரகரிசியை வீட்டுல சமையல் பண்ணுங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த எப்ப பார்த்தாலும் இந்த அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த கார்போஹைட்ரேட்ஸ் லெவல் அதிகமாகி மாவுச்சத்து அதிகமாகி வீட்டுக்கு ஒரு சர்க்கரை வியாதியை வந்து நம்ம உருவாக்கிட்டோம்.
ம். ஆமா.
குடும்ப தலைவரா ஒண்ணு சர்க்கரை வியாதி இருக்கும், இல்லைன்னா ப்ரெஷராவது இருக்கும்.
சர்க்கரை வியாதி.
குடும்ப தலைவியா இல்ல உடல் எடையாவது அதிகமா இருக்கும்.
ம்.
முன்னெல்லாம் ஆட்டுகள் வீட்டுல கிடக்கும், இப்ப வந்து வீட்டு தலைவி தான் ஆட்டுகள் மாதிரி இருக்கக்கூடிய சூழலுக்கு இந்த அரிசி நம்மளை உருவாக்கிருச்சு.
ம். <laughs> ம்.
எந்த அளவுக்கு அரிசியை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள் விற்பனை பண்ணக்கூடிய கடைகள்லாம் வந்து நிறைய தமிழ்நாட்டுல வந்திருக்கு.
ஆமா,
எத்தனையோ மானாவாரி இடங்கள்ல வந்து இன்னைக்கு வந்து வரகு, தெனை, குதிரைவாலி, சாமை இதெல்லாம் வந்து இப்ப பயிர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
சிறுதானியங்கள் சாப்பிடுறது வந்து இன்னைக்கு கௌரவமா வரக்கூடிய ஒரு காலம் இன்னைக்கு வந்தாச்சு.
அந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த அரிசின்றது சனி ஞாயிறுல மட்டும்தான் சாப்பிடக்கூடிய ஒரு உணவா இருந்தது.
ஓ! ம். உணவா இருந்துச்சு.
இல்ல விருந்துக்கு யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா அந்த விருந்துக்கு வந்தவங்களுக்கு அந்த அரிசி சாதம் சமையல் பண்ணி ஒரு கூட்டு, பொரியல், ரசம், மோர், அப்பளம் என்னைக்கே ஒரு நாள் வர்றதுனால எல்லாத்தையும் ஒரே நாள்ல கொடுக்கறது, அதுதான் கான்செப்ட்.
அறுசுவை விருந்தா படைப்பாங்க. ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றப்ப வந்து நோய் இல்லாம இருந்தது.
ம்.
களி வந்து தமிழனுடைய மிகச்சிறந்த ஒரு உணவா இருந்தது.
ம்.
ராகி களி வந்து அந்த காலகட்டத்துல வந்து தமிழர்கள் விரும்பி சாப்பிட்ட உணவு எது அப்படின்னா ராகி களி.
ம்.
சின்ன வயசுல நாங்களே வந்து இந்த எங்க பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ராகி களியை கிண்டி அதை வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ராகி களியை நல்லா சூடா தட்டுல வச்சுட்டு அதுல நடுவுல ஒரு குழியை தோண்டி கருப்பட்டியை நல்லா வந்து பாகு எடுத்து அந்த ராகி களியில போட்டு அதை அப்படியே ஊட்டுறப்போ வந்து நமக்கு என்னன்னா தொண்டைக்கு கீழே இறங்காது.
ம். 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 ம்.
ஏன்னா நாங்களும் இந்த ஜெனரேஷன் தானே, தொண்டைக்கு கீழே இறங்காது. இதை வேற இந்த கிளவி வந்து கிண்டி கிண்டி கொடுக்காளேன்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா வாய்க்கா வரப்பு வழியா ஓடுறது.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஓடுறப்ப வந்து அன்னைக்கு தப்பு பண்ணிட்டோமே இன்னைக்கு நாம ஃபீல் பண்றோம்.
ஃபீல் பண்றீங்க. ம்.
ஏன் அப்படின்னா சென்னைக்கு வந்த பிறகு வாழ்க்கையும் வளர்ந்தது, வயிறும் வளர்ந்ததுன்ற மாதிரி வயிறு வளர்ந்துருச்சு.
<laughs> ம்.
அந்த மாதிரிலாம் வந்து இந்த உணவு முறைகள் மாற மாற என்ன ஆகுது அப்படின்னா உடல் கூரே மாறி போகுது. கிராமங்கள்ல அப்பெல்லாம் பார்ப்போம், தமிழனுடைய அந்த பூர்வாங்க கலாச்சாரத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிராமங்கள்லயுமே ஒரு இளவட்ட கல்லுன்னு சொல்லுவோம்.
ஆமா, தூக்கணும்.
ஆமா, முதல் மரியாதை படத்துல சிவாஜி கணேசன் தூக்குவார், பார்த்துருப்பீங்க.
தூக்குவாரு.
இந்த இளவட்ட கல்லை வந்து அந்த இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய கல்லு கிடக்கும். அந்த கல்லை வந்து என் ஆளு தூக்குறான் பாரு, அந்த பார் என் ஆளு பக்கத்துல போயிட்டான், இப்ப தூக்கி பின்னாடி போடுவான் பாரு அப்படின்னு சொல்லி அந்த இளவட்ட கல்லை வந்து அவன் தூக்குறப்ப அந்த புஜம் வந்து அப்படியே ஏறுறது, இருக்கிறது, அவனுடைய மார்புகள் அப்படியே நல்லா துடிக்கிறது.
ம். ம்.
அந்த ஆண்மைத்தனத்தை பார்த்துட்டு அவனை வந்து காதலிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த பெண்கள்கிட்ட வரும்.
ம்.
இன்னைக்கு கிராமங்கள்ல இளவட்டங்கள் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து யாருக்குமே கல்யாணம் ஆகாது. ஏன்னா வந்து இளைஞர்கள் வந்து இந்த உணவை சரியா எடுக்காம இந்த மேற்கத்திய முகத்துல உள்ள சில உணவுகள்லாம் சாப்பிட்டு நிறைய பேர் வந்து அழிஞ்சு போயிட்டாங்க.
ம். ம்.
இன்னைக்கும் கிராமங்கள்ல நாம பாக்குறோம் சிக்கன் 65 சிக்கன் 65 வந்து கிராமங்கள்ல ஒரு கிராமத்துல 2000 குடும்பம் இருந்தா ஒரு 16 கிலோ கோழிக்கறி மாலை வேலையில ஓடுது.
ம். அப்பா!
பிள்ளையார் கோயில் பக்கத்துல பட்டாணி சுண்டல் வித்த காலம்லாம் போய் அரசரடி அந்த அரச மரம் இருக்கும்.
போய் ம்.
கிராமங்கள்ல போனா அரச மரம் இருக்கும், அங்க இளைஞர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாணி சுண்டல் அவிச்சு விற்கிறது, கமர்கட்டுன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளத்துல வந்து நிலக்கடலை மல்லாட்டுன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலை பருப்பு வந்து அந்த வெள்ளை பாகுல போட்டு அதை பசங்க விற்கிற காலம்லாம் இருந்தது.
ம்.
அதை வாங்கி சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு சுவையா டேஸ்டா அவ்வளோ அற்புதமா இருக்கும். ஆனா இன்னைக்கு போய் பார்த்தோம்னா ஒரு 2000 குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல 16 கிலோ பிராய்லர் கோழி ஓடுது ஈவினிங்ல.
ம். அப்பா! ம்.
ஸோ இப்படி இருந்தது அப்படின்னா வந்து நாம எப்படி ஒரு நல்ல உடல் கூரை வந்து பெற முடியும். அப்ப எப்படி இளவட்டக்கல்ல தூக்க முடியும்? சிலம்பம் இருந்தது. எல்லா ஊர்கள்லையும் பார்த்தோம்னா தமிழனுடைய வீர விளையாட்டுல சிலம்பம் இருந்தது.
ம்.
இந்த சிலம்பம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த சிலம்பம் அவன் சுத்துற அழகை பார்த்தே வந்து பெண்கள் போட்டி போடக்கூடிய ஒரு சூழல்.
ம்.
ஒரு காதலுக்காக ஒரு பெரிய போட்டியே நடக்கும், சிலம்ப போட்டி அளவுக்கு போகும்.
ம்.
இன்னைக்கு வந்து சாதாரண கம்பை கூட நம்மளால சுத்த முடியல.
ம்.
ஆமா, இப்படி சுத்தணும் அப்படின்னா இங்கிட்டு சுளுக்கிடுது. அந்த அளவுக்கு உடல் வாகு உடல் கூறு வந்து மாறி போச்சு.
ம்.
களரி சொல்லுவாங்க, வர்மம். சித்த மருத்துவத்திலே அது ஒரு வகை. அதாவது சித்த மருத்துவம் வந்து ஒரு கலை.
ம்.
இந்த கலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையோட ஒட்டிய ஒரு மருத்துவ முறை தான் சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்தை வந்து ஒரு 5 வருஷம் படிச்சாச்சு, இனிமேல் இதை படிக்கவே வேண்டாம், இதை வச்சு நாம வந்து ஒரு பிசினஸ் பண்ணிக்கலாம்னா கண்டிப்பா முடியாது.
ம். பண்ண முடியாது.
சித்த மருத்துவம்ன்றது வாழ்க்கையிலே ஒட்டிய ஒரு கலை. அந்த வர்ம மருத்துவம்லாம் சித்த மருத்துவத்துல படுவர்மம், தொடு வர்மம், தொட்டு வர்மம், நோக்கு வர்மம், அந்த மாதிரி எல்லாம் உண்டு.
ம்.
புள்ளிகளை அழுத்தி கையை வந்து செயலிழக்க வைக்கலாம், புள்ளிகளை அழுத்தி ஒரு இயங்காத கையை இயக்க வைக்கலாம்.
ம். ம்.
அப்படிலாம் வந்து நிறைய முறைகள் வந்து அந்த வர்ம முறையில இருந்தது. ஒரு சாதாரண ஒரு விவசாயி, ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கூட தன்னை எதிர்த்து வரக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து களரி சண்டை போட்ட காலம், வர்ம சண்டை போட்ட காலம்லாம் இருந்தது.
இருந்துச்சு.
இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு சாதாரணமா நம்ம என்ன உடல் கூறுல இருக்கிறோம் அப்படின்னா எல்லா ஆண்களும் சரி எல்லா பெண்களும் சரி, நாம வந்து நல்ல நேருக்கு நேரா பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில இருந்தா கூட பயந்த சுபாவம் தான் நம்ம கிட்ட இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு இதுதான் உண்மை. தெருக்கல்ல நாய் இருக்குது, ஒரு 10 நாய் சேர்ந்து ஒரு மனுஷனை விரட்டினா என்ன பண்ணுவோம்?
ம். ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓடத்தான் செய்வோம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட திறன் இல்லை. அந்த மாதிரி உணவுகள், அந்த மாதிரி.